அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 2 மற்றும் Group 4 2025 TNPSC வெளியிட்ட புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வில் அலகு 2 யூனிட் 2ல் சொல் அகராதின்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய தலைப்பு என்ன அப்படின்னா, 6ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் சொல்லும் பொருளும். இது முழுக்க முழுக்க புதிய பாடத்திட்டம் தான். புதிய 6ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1லிருந்து இயல் 9 வரைக்கும் உள்ள சொல்லும் பொருளும் தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். யூனிட் 2ல் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் இது. இதை தொடர்ந்து 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8 மற்றும் 9, 10 ஆகிய அனைத்து வகுப்புகளுக்கும் நம்ம சொல்லும் பொருளும் தனியாக, கலைச்சொற்கள் தனியாக, வினா விடை தனியாக, பொருட்கள் தனியாக, அத்தனையும் தனித்தனியாக உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருவோம். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சொல்லும் பொருளும் 6ஆம் வகுப்பு தமிழ் புதிய பாடப்புத்தகம் முழுவதுமே கொடுக்குறோம். இயல் 1லிருந்து இயல் 9 வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கணும். ரொம்ப ஒரு முக்கியமான பாடம். இயல் 1. இயல் 1ல் நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, சமூகம் மக்கள் குழு, விளைவு விளைச்சல், அசதி சோர்வு, ஆழி பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், மேதினி உலகம். நிருமித்த உருவாக்கிய, சமூகம் மக்கள் குழு, விளைவு விளைச்சல், அசதி சோர்வு, ஆழி பெருக்கு, ஆழினா கடல், பெருக்குனா கோள், கடல் கோள், மேதினி உலகம், மேதினி உலகம். ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, ஊழி நீண்டதொரு காலப்பகுதி. உள்ள பூட்டு அறிய விரும்பாமை, உள்ள பூட்டு அறிய விரும்பாமை. தொன்மை பழமை, தொன்மை பழமை. அதுக்கடுத்து பாரதிதாசன் இன்பத்தமிழ் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்துருப்பாங்க. அதில் தமிழ் ஒவ்வொன்றுக்கும் ஓமையாக கொடுத்துருப்பாங்க. தமிழ் விளைவுக்கு நீர் போன்றது, இளமைக்கு பால் போன்றது, புலவருக்கு வேல் போன்றது, அறிவுக்கு தோல் போன்றது. சொல்லிடலாமா திருப்பி? ஊழி என்பது நீண்டதொரு காலப்பகுதி. அங்கே ஆழின்னு பார்த்தோம். ஆழினா கடல் பெருக்கு, ஆழினா கடல் பெருக்கு. இங்கே ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி. உள்ள பூட்டு அறிய விரும்பாமை, தொன்மை பழமை, விளைவுக்கு நீர், இளமைக்கு பால், புலவருக்கு வேல், அறிவுக்கு தோல்.
மா என்னும் சொல்லின் பொருட்களை எழுதுக. மா ஓரெழுத்து ஒரு மொழியில் மொத்தம் 42 இருக்குது. அதுலேயும் இந்த மா இடம்பெற்றிருக்கும். மா என்பதை குறிக்கக்கூடிய வார்த்தைகள் மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. மா என்னும் சொல்லின் பொருட்கள் மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. கண்டிப்பாக அதில் வந்து கேள்வி வரும். 2022 குரூப் 4ல் மா என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டு ஆப்ஷனில் பெரிய அப்படின்னு வச்சுருந்தாங்க. நீங்கள் வேணால் 2022 குரூப் 4ஓட கொஸ்டின்ஸை நீங்கள் பார்த்தீங்கனாலே மா என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருந்து இந்த கொஸ்டின்ஸை அங்கே வச்சுருந்தாங்க. திருப்பி சொல்கிறேன், இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். மா என்பதோட பொருள் மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. இயல் 2 சிலப்பதிகாரம் தலைப்பு. இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் சேர மரபை சார்ந்தவர். 2ஆம் நூற்றாண்டு. சேரன் செங்குட்டுவனின் தம்பி. இவரை பெருமைப்படுத்தும் விதமாக சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் என்று பாரதியார் ஒரு மேற்கோளை கொடுத்திருப்பார். திங்கள் நிலவு கொங்கு மகரந்தம் அலர் மலர்தல் திகரி ஆணைச்சக்கரம் பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில். திங்கள் நிலவு கொங்கு மகரந்தம் அலர் மலர்தல் திகரி ஆணை சக்கரம் பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில். மேரு இமயமலை. மேரு இமயமலை. நாமநீர் அச்சம் தரும் கடல். நாமநீர் அச்சம் தரும் கடல். அலி கருணை. அலி கருணை. காணி நில அளவையை குறிக்கும் சொல். இதில் காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும்னு பாரதியார் பாடியிருப்பார். வீட்டு பக்கத்திலே 10-12 தென்னை மரங்கள் வேண்டும்னு அந்த பாட்டு லைன் முடியும். அந்த பாட்டு லைன் ரொம்ப முக்கியம். ஒரு வீடு, அந்த வீட்டோட அமைப்பு எப்படி இருக்கணும்னு சொல்லி தான் அந்த பாடல் இருக்கும். அப்போ மேரு இமயமலை, நாமநீர் அச்சம் தரும் கடல், அலி அப்படின்னாலே கருணை, காணி அப்படின்னா நில அளவையை குறிக்கும் சொல். நில அளவையை குறிக்கும் சொல். மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள். மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள். சித்தம் உள்ளம். சித்தம் உள்ளம். ரொம்ப முக்கியமான கேள்வி இது ரெண்டுமே. மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள், சித்தம் உள்ளம்.
கடல் என்னும் பொருள் தரும் வெவ்வேறு சொற்கள். ஆழி, ஆர்கலி, பறவை, புணரி. பவமும் வரும், ஞாபகம் வச்சுக்கணும். ஆழி, ஆர்காலி ஞாபகம் வச்சுக்கணும். ஆழின்றது நம்ம கண்டிப்பாக நிறைய பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆர்கலின்றது திசை சொல் மாதிரி, பறவைன்றது சின்னரா பார்த்துக்கணும். புணரி, இது எல்லாமே கடலை குறிக்கக்கூடிய வெவ்வேறு சொற்கள். அடுத்து கதிரவன் ஞாயிறு, கிணறு கேணி. அப்போ இதுவும் கேட்கலாம், கிணறு கேணி, கதிரவன் ஞாயிறு, கிணறு கேணி. இப்போ இந்த கடல் என்னும் பொருள் தரும் வெவ்வேறு சொற்களில் எது பொருந்தாதது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. கடல் என்னும் பொருள் தரும் வெவ்வேறு சொற்களில் எது பொருந்தாது? ஆப்ஷன் ஏ ஆழி, ஆர்கலி, ஆப்ஷன் பி பறவை, டி ஆப்ஷன் ஆறு. அப்போ மீதி இருக்க மூணும் கடலை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. டி ஆப்ஷன் ஆறுன்னு சொன்னது அது ஒரு நதியை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அப்போ மீதி இருக்க மூணு உங்களுக்கு தெரிஞ்சாதான் லாஸ்ட் ஆப்ஷன் இதில் பொருந்தாதுன்னு உங்களுக்கு புரியும். அதுக்காக தான் இந்த கொஸ்டினை வச்சுருக்கோம். அடுத்து இயல் 3, இயன்றவரை முடிந்தவரை, இயன்றவரை முடிந்தவரை, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து, ஔடதம் மருந்து. அறிவியல் ஆத்திச்சூடி இருக்கும். அறிவியல் ஆத்திச்சூடின்றது ஆத்திச்சூடினா அகர வரிசையில் வரக்கூடிய அறிவுரைகள் தான் ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடினா என்ன அர்த்தம்னா அகர வரிசையில் அறிவுரைகள் கூறுவது குழந்தைகளுக்கு தான் ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி யாரோடது? ஔவையாரோடது. புதிய ஆத்திச்சூடி யாரோடது? பாரதியாரோடது. அறிவியல் ஆத்திச்சூடி யாரோடது? நெல்லை சு முத்துவோடது. அவர் விக்ரம் சாராபாய் விண்வெளி நிலையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம் போன்றவற்றில் பணியாற்றியவர். அப்துல் கலாம் அவர்களால் தன்னை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று அன்போடு அழைக்கப்பட்டார். நெல்லை சு முத்து ஞாபகம் வச்சுக்கணும். இது எல்லாமே அறிவியல் ஆத்திச்சூடியில் வரக்கூடிய சொல்லும் பொருளும். இயன்றவரை முடிந்தவரை, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஔடதம் மருந்து. திருப்பி சொல்கிறேன், ஆத்திச்சூடி ஔவையார், புதிய ஆத்திச்சூடி பாரதியார், அறிவியல் ஆத்திச்சூடி நெல்லை சுமுத்து. ஆத்திச்சூடினா என்ன அர்த்தம்? அகர வரிசையில் அறிவுரை. இயல் 4. இயல் 4 மாசற. இதை கூட பிரித்தெழுதுகளை கேட்பாங்க. மாசு கூட்டல் அற, மாசு கூட்டல் அற. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா குற்றம் இல்லாமல், மாசற குற்றம் இல்லாமல். இது மூதுரையில் வரக்கூடிய ஒரு பாட்டு லைன்.
அதாவது மன்னன் சிறந்தவனா கற்றவன் சிறந்தவனா? மன்னன் தான் சிறந்தவன் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. தன் எல்லையை தாண்டி மன்னர் போயிட்டார் அப்படின்னாலே, வேறு நாட்டுக்கு போனார்னா மன்னரோட புகழும் பேரும் அந்த எல்லையோடய முடிஞ்சிடும். ஆனால் கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதான் சீர்தூக்கி ஆராயணும்பாங்க. அப்போ மாசற குற்றம் இல்லாமல், மாசற குற்றம் இல்லாமல் சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால் கம்பேரிசன் பண்ணான். தேசம் நாடு நான் சொன்னது. அப்போ மன்னன் தன் தேசத்தை தாண்டி போயிட்டா அவன் யாருன்னே யாருக்கும் தெரியாது. ஆனால் கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மூதுரை குறிப்பிடும். மூத்தோர் கூறும் அறிவுரை தான் மூதுரை. யாரோட பாட்டு அப்படின்னா ஔவையாரோட பாட்டு. 31 பாடல்கள் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கணும். மூத்தோர் கூறும் அறிவுரை தான் மூதுரை. அப்போ மாசற குற்றம் இல்லாமல் சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால் தேசம் நாடு, தேசம் நாடு தூற்றும்படி இகழும்படி மூத்தோர் பெரியோர் மேதைகள் அறிஞர்கள். திருப்பி சொல்லிடலாமா? மேதைகள் அறிஞர்கள். எதிர் சொல்ல கேட்கலாம். மேதைகள் பேதைகள். அப்போ அறிஞர்கள். அப்போ பொருளும் தெரிஞ்சிருக்கணும், எதிர் சொல்லும் படிச்சிருக்கணும். அப்போ மேதைகள் அறிஞர்கள் மூத்தோர் பெரியோர் தூற்றும்படி இகழும்படி தேசம் நாடு சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்தால் மாசற குற்றம் இல்லாமல். மாற்றார் மற்றவர் வற்றாமல் குறையாமல் மன்னன் கோ. அப்போ கோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழி. நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே மா அப்படின்னு சொன்னேன். ஓரெழுத்து ஒரு மொழி 42ல் அங்கே மா வரும், இங்கே கோ வரும். அப்போ கோனா என்னது? அரசன் மன்னன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெறி என்பது வழி. அப்போ மாற்றார் மற்றவர் வற்றாமல் குறையாமல் மன்னன் கோ நெறி வழி. இயல் 5 திருக்குறளில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும். நன்றி அறிதல். நன்றி அறிதல் என்பதின் பொருள் பிறர் செய்த உதவியை மறவாமை. பிறர் நமக்கு செஞ்ச நன்றியை மறக்காமல் இருக்கிறதா நன்றி அறிதல் அதிகாரத்தோட பேர். அப்போ நன்றி அறிதல் என்பது அர்த்தம் என்ன? பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு என்பதின் பொருள் எல்லோரையும் சமமாக பேணுதல். ஒப்புரவு என்பதின் பொருள் எல்லோரையும் சமமாக பேணுதல். நட்டல் என்பதின் பொருள் நட்பு கொள்ளுதல். நட்டல் என்பதின் பொருள் நட்பு கொள்ளுதல். நந்தவனம் என்பதின் பொருள் பூஞ்சோலை. நந்தவனம் என்பதின் பொருள் பூஞ்சோலை. பண் என்பதின் பொருள் இசை. பண் என்பதின் பொருள் இசை. திருப்பி சொல்கிறோமா? நன்றியறிதல், பிறர் செய்த உதவியை மறவாமை, ஒப்புரவு, எல்லோரையும் சமமாக பேணுதல், நட்டல் என்பதின் பொருள் நட்பு கொள்ளுதல், நந்தவனம் என்பதின் பொருள் பூஞ்சோலை, பண் என்பதின் பொருள் இசை.
பார் என்பதின் பொருள் உலகம். இலைத்து என்பதின் பொருள் பதித்து. இசை என்பதின் பொருள் புகழ். தாள் என்பதின் பொருள் நாக்கு. நாட்டுப்புற பாடல்கள் 7 வகை இருக்குது. அதில் தாலாட்டு 1. தாலாட்டு எப்படி பிரிப்பீங்கன்னா தாள் கூட்டல் ஆட்டு. அதில் தாள் இருக்குல்ல, நாக்கை சுழட்டி ஆட்டுறதுனால தான் அதுக்கு பேர் என்ன? தாளாட்டு. அப்போ தாள் என்பது எதை குறிக்கும்? நாக்கை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இதே இது நாக்கை குறிக்கக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி என்னன்னு கேட்டாங்கன்னா நா. நா அப்படின்னா நாக்கு, அதையும் படிக்கணும். அப்போ பார் என்பது உலகம், இலைத்து பதித்து, இசை புகழ், தாள் நாக்கு. இயல் 6 மல்லெடுத்த வலிமை பெற்ற சமர் போர். மல்லெடுத்த வலிமை பெற்ற சமர் போர். நல்கும் தரும், நல்கும் தரும். கழனி வயல், கழனி வயல். செருநாள் என்னது? வயல். செருநாள் என்னது? வயல். மரம் வீரம். எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, எக்களிப்பு பெருமகிழ்ச்சி. களம் கப்பல், களம்னாலே கப்பல். கதிர் சுடர், கதிர் சுடர்னா சூரியனின் ஒளி அல்லது கதிரவனின் ஒளி. சூரியனின் ஒளி அல்லது கதிரவனின் ஒளி. நல்கும் தரும், நல்கும் தரும். கழனி வயல், கழனி வயல். மரம் வீரம். எக்களிப்பு பெருமகிழ்ச்சி. களம் கப்பல், களம் கப்பல். கதிர்ச்சுடர் சூரியனின் ஒளி அல்லது கதிரவனின் ஒளி. மின்னல் வரி மின்னல் கோடு, மின்னல் வரி மின்னல் கோடு. அரிச்சுவடு அகரவரிசை எழுத்துக்கள், அரிச்சுவடு அகரவரிசை எழுத்துக்கள். இயல் 7 மெய் உண்மை, மெய் உண்மை. தேசம் நாடு, மெய் உண்மை தேசம் நாடு. இயல் 8 தண்டருள் குளிர்ந்த கருணை, தண்டலில் குளிர்ந்த கருணை, தண்டருள் குளிர்ந்த கருணை. கூர் மிகுதி, கூர் மிகுதி. செம்மையருக்கு சான்றோருக்கு, செம்மையருக்கு சான்றோருக்கு. ஏவல் தொண்டு, ஏவல் தொண்டு. பணி தொண்டு, பணினாலும் தொண்டு. எய்தும் கிடைக்கும், எய்தும் கிடைக்கும். தண்டருள் குளிர்ந்த கருணை ரொம்ப முக்கியம். ஏவல் தொண்டு, பணி தொண்டு, எய்தும் கிடைக்கும், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். கூர் மிகுதி ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து எல்லாரும் எல்லா மக்களும். அப்போ எல்லாரும் என்பதின் என்ன அர்த்தம்? எல்லா மக்கள் அப்படின்றதான் அர்த்தம். எல்லாரும் எல்லா மக்களும். அல்லாமல் அதை தவிர, அல்லாமல் அதை தவிர. சுயம் தனித்தன்மை, சுயம் தனித்தன்மை. உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை, உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை. எல்லாரும் எல்லா மக்களும், அல்லாமல் அதை தவிர, சுயம் தனித்தன்மை, உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை. இயல் 9 அஞ்சினர் பயந்தனர், அஞ்சினர் பயந்தனர். முற்றும் முழுவதும், முற்றும் முழுவதும்.
கருணை இரக்கம், கருணை இரக்கம். மாரி மலை, மாரி மலை. கும்பி வயிறு, கும்பி வயிறு. ஆகாது முடியாது, ஆகாது முடியாது. நீள் நிலம் பரந்த உலகம், நீள் நிலம் பரந்த உலகம். பூத்தளம் பூமி, பூத்தளம் பூமி. கருணை இரக்கம் மாரி மலை கும்பி வயிறு ஆகாது முடியாது நீள் நிலம் பரந்த உலகம் பூத்தளம் பூமி. இதை ஆறாம் வகுப்பு இயல் 9 வரைக்கும் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும். அடுத்து ஏழாம் வகுப்பை பார்ப்போம்.